தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாம் ஏன் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க வேண்டும்? தமிழ்நாட்டு மக்களாகிய நாம் காலம் காலமாக எதிர்கொள்ளக்கூடிய முக்கியமான பிரச்சனைகள் என்னென்ன, அதற்கான தீர்வு என்ன, நம்மை ஆள துடிக்கும் கட்சிகள் முன்வைக்கக்கூடிய கொள்கைகள், செயல்திட்டங்கள் என்ன, எந்த கட்சி நம் பிரச்சனைகளுக்கான நிரந்தர தீர்வு காண்பதற்கு செயல்திட்ட வரைவுகளை முன்வைக்கிறார்கள் என்ற விழிப்புணர்வோடு அவதானித்து மக்களாகிய நாம் செயல்பட வேண்டும். கல்வி, மருத்துவம், குடிநீரை இலவசமாக கொடுப்பதாக நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் சொல்ல முடிகிறது. மூக்குத்தி, கால் கொலுசு போன்ற அற்ப இலவசத்திற்காக நம் நிரந்தர உரிமையை விட்டு கொடுத்துவிடக் கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழர்களாகிய எமக்கு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தேர்தல். நம் அடுத்த தலைமுறையை கருத்தில் கொண்டு வாக்களிப்போம். நன்றி.